கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு அன்னையின் குழந்தைகளே, வணக்க மாதத்தின் ஐந்தாம் நாளாகிய இன்று அன்னை மரியாள் தன்னை ஆண்டவரிடத்தில் இதோ உமது அடிமை என்று அர்ப்பணித்த நிகழ்வினை என்று சிந்தித்து தியானிப்போம். தந்தை கடவுள் இந்த உலகை படைத்து மகிழ்ச்சி கண்டு மானிடர் வழியாக பாவம் இந்த உலகை ஆட்கொண்ட பொழுது இறைவனுடைய திருவுளம் இந்த மண்ணுலகிலே தன் மகனை பிறக்க வைத்து மானிடரின் மீட்புக்காக தன் மகனை கையளிக்க வேண்டும் என்று விரும்பினார். எனவேதான் அன்றே அன்னை மரியாளுடைய பிறப்பை வெளிப்படுத்தியவர் தொடர்ந்து இறைவாக்கினர்கள் வழியாக மனிதர்களுடைய மீட்பிற்காக தெய்வ திருமகன் யூத குலத்திலே மீட்பராக பிறப்பார் என்ற ஒரு இறை செய்தியை மக்களுக்கு முன்வைக்கின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்த யூத சமுதாயத்தில் இருக்கின்ற பெண்கள் தாங்கள்தான் மெசியாவுக்கு தாயாக வேண்டுமென ஆவலுடன் ஏங்கி தங்களையே அவர்கள் தயாரித்த தருணம். ஆனால் இறைவனுடைய திருவுளம், இறைவனுடைய திட்டம் என்ன என்பது அவருக்கு நன்றாக அறியும். அவர் யாரை முன்குறித்து வைத்தாரோ, யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து வெளிப்படுத்தினாரோ, அந்த பெண்மை, அந்த ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அழகு தேவதை ஒன்றும் அறியாமல் துள்ளி குடிக்கக்கூடிய மானை போல தன் பெற்றோர்களுடைய அரவணைப்பிலும் அவர்களுடைய வழிநடத்துதலிலும் இறை செய்தியை உள்வாங்கியும் அதை எப்படி வாழ்வாக்க வேண்டுமென்று தன்னை முழுவதுமாக கடவுளுக்கும் பெற்றோர்களுக்கும் அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருந்த இந்த பெண்ணை தவிர மற்ற எல்லா யூதகுல பெண்களுமே மீட்பர் என்னுடைய உதரத்தில் பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணம் அது. ஜெபத்திலும் தியானத்திலும் தன்னை கடவுளுக்கு அர்ப்பணமாக்கி இறைவனோடு தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற தருணத்தில்தான் ஒரு மாபெரும் செய்தி அவளையும் அறியாமல், அவளுக்கும் தெரியாமல் தான் எதற்காக இந்த மண்ணுலகில் பிறந்திருக்கிறேன் என்ற அந்த நிகழ்வு அந்த நிமிட துளிகள் வரை அறியாமல் இருந்த அந்த பெண்மணிக்கு தன்னுடைய அமர்ந்து கொண்டிருக்கின்ற அறையினுடைய உள்பகுதியிலே பளிச்சென்று ஒரு வெளிச்சத்தோடு அதிதூதரான கப்ரியேல் இந்த பாவையிடம் தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீர் ஒரு மகனை கருத்தரித்து பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர் என்ற அந்த மாபெரும் செய்தியை கப்ரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு கொடுக்கிறார். இதை நாம் லூக்கா எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூன்று இந்த சொற்றொடர்களில் நாம் காணுகின்றோம். தான் இந்த மண்ணுலகில் இறைமகன் இயேசுவை பெற்றெடுத்து கொடுக்கப் போகிறேன் என்ற அந்த மீட்பின் செய்தியை அறியாமல் பெற்றோருடைய பாதுகாப்பிலே வளர்ந்து வருகின்ற அவர்களுடைய வார்த்தைக்கேற்றாற்போல இறைவனிடத்தில் தன்னை அர்ப்பணித்திருக்கின்ற, ஒன்றும் அறியாமல் இறைவனோடு கரம் பிடித்து நடந்து கொண்டிருக்கின்ற அந்த பெண்மணிக்கு இறைவனே நேரடியாக கப்ரியேல் தூதர் வழியாக அவளிடம் வந்தது அவளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்தான். வாழ்த்து என்னவோ அவளுக்கு பெரும் மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த வாழ்த்தினுடைய சமுதாய பின்னணிகளை பார்க்கின்ற பொழுது அவளுக்குள் உள்ளுக்குள் ஒரு கலக்கம், ஒரு பயம். ஏனென்றால் அன்னை மரியாள் இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே கலங்கியவளாக, பயந்தவளாக, உள்ளம் நொறுங்கியவளாக கப்ரியேல் தூதரிடம் கேள்விகளை எழுப்புகிறார். நான் என் கன்னிமையை கடவுளுக்கு காணிக்கையாக்கியிருக்கின்றேன். கணவனை அறியாத ஒரு இளம் வயது பெண்ணாக இருக்கிறேன். ஒரு குழந்தையை கருத்தரித்து பெற்றெடுப்பது இது எப்படி நிகழும் என்ற சமுதாய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல கேள்விகளை அன்னை மரியாள் வானதூதரிடம் எடுத்து வைக்கிறார். பிரியமானவர்களே, இறை திட்டம், இறை சித்தம், இறைவன் எதை செய்ய விரும்புகிறாரோ, யார் வழியாக செய்ய விரும்புகிறாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார், அவர்களையும் தன் வசம் அழைத்துச் செல்லுவார் என்பதற்கு கப்ரியேல் தூதருக்கும் மரியாளுக்கும் இடையே நடந்த உற உரையாடலை நம்மால் காண முடிகிறது. தெளிவான பதிலை வானதூதர் கொடுக்கிறார். தூய ஆவி உம்மை ஆட்கொள்வார், உன்னதரின் வல்லமை உம்மை முழுவதுமாக நிழலிட்டு பாதுகாக்கும். ஏனென்றால் நீர் பெற்றெடுக்க குழந்தை இறைமகனுடைய குழந்தை என்று கப்ரியேல் தூதர் சொன்ன உடனே இறைவனுடைய அந்த அரும்பெரும் செயல்களை எண்ணி அன்னை மரியாள் வியந்து ஆண்டவரை போற்றுகிறார். அப்பொழுதுதான் இறைவன் மீது இன்னும் அதிகமான அன்பு அவளுக்கு பெருக்கெடுக்கிறது. இறைவன் மீது பக்தி ஆழமாக அவளுக்கு பிறக்கிறது. மனித குலத்தின் மீது இரக்கமும் அவளுக்கு அன்னை மரியாளுக்கு பிறந்தது. இறைவன் மீதும் கொண்ட அன்பு பெருக்கால் அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொன்படியே எனக்கு நிகழட்டும் என்று இந்த வார்த்தையை எப்பொழுது இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாலோ அந்த நொடிப்பொழுதே மண்ணகம் மகிழ விண்ணகம் வியக்க இறைமகன் இயேசு அன்னை மரியாளுடைய உதிரத்திலே கருவாக தங்க ஆரம்பித்தார். இது ஒருபுறம் இருக்க, அன்னை மரியாள் இதோ உமது அடிமை என்று தன்னை அர்ப்பணித்த அந்த நொடி பொழுது முதல் தாயானவளுடைய வித்து அழிந்தது, அன்னை மரியாளுடைய வித்து மலர்ந்தது. இறைவனுக்கும் மனுகுலத்திற்கும் இதன் வழியாக அன்னை மரியாள் தாயாக உயர்த்தப்பட்டு விட்டாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த எண்ணத்தோடு அன்னை மரியாள் நான் ஆண்டவரின் அடிமை என்று அர்ப்பணித்ததனுடைய இன்னும் ஆழமாக நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், மரியாவினுடைய விசுவாச கீழ்ப்படிதல் தான் அதற்கு அடிப்படை காரணமாக அமைந்ததை நாம் காணுகின்றோம். இந்த விசுவாச கீழ்ப்படிதல் என்பது என்னை படைத்த கடவுள் எனக்கு ஒரு குறையும் இல்லாமல் இதுவரை காத்து வருகின்ற கடவுளுக்கு எல்லா நிலைகளிலும் என்னை கைவிடாமல் வழிநடத்துகின்ற இறைவனுக்கு தம் இறை திட்டத்தை என் மூலமாக இந்த மண்ணுலகில் நிறைவேற்ற விரும்பிய கடவுளுக்கு நான் அவரின் இறை திட்டத்திற்கு என்னுடைய முழு சம்மதத்தையும் ஒத்துழைப்பையும் திட்டத்தையும் அவருக்கு நான் அர்ப்பணிக்கின்ற பொழுதுதான் இதோ இறைவனுடைய திட்டம் முழுவதுமாக நிறைவேறும் என்று நம்பினாள். இது எதை குறிக்கிறது என்றால், கடவுள் மீது அன்னை மரியாள் வைத்திருந்த அந்த விசுவாச கீழ்ப்படிதல்.
இந்த விசுவாச கீழ்ப்படிதல் இல்லை என்றால் இந்த ஆகட்டும் என்ற சொல்லானது இந்த அன்னை மரியாளிடமிருந்து வந்திருக்காது. இந்த விசுவாச கீழ்ப்படிதல் அன்னை மரியாளுக்கு தன் பெற்றோர்கள் வழியாகவும் கிடைத்தது என்பதில் நாம் சொல்லுவதிலே பெருமை அடைய வேண்டும். அதோடு சேர்த்து பார்த்தோம் என்றால் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் தன்னை ஆண்டவரிடத்தில் முழுவதுமாக சரணாகதி அடைந்து விட்டாள். தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டாள். அது எதற்காக என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், இறை அன்பிலே தான் நிலைத்து நிற்க வேண்டும் என்றும், அந்த அன்பின் நிறைவை அடைவதற்கு ஒரே ஒரு வழி இறைவனிடம் முற்றிலுமாக நாம் சரணடைந்தால்தான் அது கிடைக்கும் என்ற உண்மையை தன்னுடைய இளமை பருவத்திலும் இறைவனோடு இணைந்து இறை வார்த்தையை வாசிப்பதிலும் அந்த வார்த்தையை வாழ்வாக்குவதிலும் எல்லாவற்றினையும் விட தன்னுடைய பெற்றோர்கள் மூலமாக அறிந்து வைத்திருந்தாள் அன்னை மரியாள். இந்த எல்லா சிந்தனைகளையும் ஒருமுகப்படுத்தியதினால்தான் அன்னை மரியாளால் இறைவனிடம் தன்னை முழுவதுமாக சரணடைய செய்தது. இப்படி விசுவாச கீழ்ப்படிதலோடு இணைந்து தன்னை ஆண்டவரிடத்தில் சரணாகதியாக அர்ப்பணித்ததோடு மட்டுமல்லாமல் அன்னை மரியாளுடைய துணிவும் இங்கே அந்த ஆகட்டும் என்ற வார்த்தைக்கு வித்திட்டது என்பதை நாம் மறுக்கவே முடியாது. ஏனென்றால் கபிரியேல் தூதர் அன்னை மரியாளிடம் வாழ்த்து சொல்லுகின்ற பொழுது எலிசபெத் அம்மாளுடைய கருதரித்தல் நிகழ்வையும் வெளிப்படுத்துகிறார் கபிரியேல் தூதர். அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுடைய உள்ளத்தின் ஆழத்திலே ஆழமாக விதைக்கிறார். அது என்னவென்றால், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. இந்த வார்த்தை அன்னை மரியாளை மேன்மேலும் சிந்திக்க ஆரம்பிக்க வைத்தது. கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று இருக்கின்ற பொழுது அவருடைய திட்டம் என்னை தேர்ந்தெடுத்ததன் காரணம் என்ன என்பதை உணர்ந்திருக்கின்ற பொழுது, இது எப்படி நிகழும் என்று சொல்லுகின்ற பொழுது, உன்னதரின் வல்லமை என் மீது நிழலிடும், என்னை ஆட்கொள்வார், என்னிடம் பிறக்கின்ற குழந்தை தூயது என்று சொல்லுகின்ற பொழுது அதை நான் துணிவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த துணிவுதான் இந்த இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்திலே நானும் உடன் உழைப்பாளராக இருக்க முடியும் என்பதை அன்னை மரியாள் உணர்ந்தாள்.
அந்த உணருதல்தான், அந்த துணிவுதான் இயேசுவை கருவாக தாங்கிய நாள் முதல் இயேசுவை பெற்றெடுக்க அவள் அலைந்த அலைச்சல், பெற்றெடுத்த பிறகு குழந்தையை காப்பாற்ற துடித்த அந்த வழிமுறைகள், பனிரெண்டு வயதில் இயேசுவை கோவிலில் தொலைத்த பிறகு மீண்டுமாய் தேடி அலைந்து கண்டுபிடித்த அந்த நிகழ்வு, இயேசுவினுடைய பணி வாழ்விலே அவரை ஏளனமாக மக்கள் பேசுகின்ற பொழுது அதையும் தாங்கிக் கொண்டு தன் மகனோடு மீட்பிற்காக பயணித்த அந்த பயணம், தன்னுடைய கணவருடைய இழப்பின் பொழுது இறப்பின் பொழுது தனிமரமாக நின்று இயேசுவை வழிநடத்த வேண்டும் என்ற துணிச்சல், இயேசுவினுடைய பாடுகளின் பயணத்திலே மௌன மொழியிலே தன் மகளுக்கு அவள் கொடுத்த ஆறுதல், இவை அனைத்துமே ஆகட்டும் என்று சொன்ன அந்த ஒற்றை சொல்தான் இந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் உறுதுணையாக இருந்தது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த அன்னை மரியாளை போல ஆண்டவருக்கு ஆகட்டும், இதோ உமது அடிமை என்று சொல்ல அழைப்பு கொடுக்கிறார் இறைவன். ஏனென்றால் எந்த அளவிற்கு அன்னை மரியாள் ஆகட்டும் என்று தன்னை அர்ப்பணித்தாளோ, இந்த அர்ப்பணிப்பு அடிப்படை காரணம் இறை திட்டத்தை இந்த மண்ணுலகிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக. எந்த அளவிற்கு தன்னை அர்ப்பணித்தாலோ அதைவிட மேலான அர்ப்பணிப்பு இறைமகன் இயேசுவிடம் தன்னுடைய பணி வாழ்விலே இருந்ததை நம்மால் காண முடிகிறது. யோவான் எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவசனம் இவ்வாறு சொல்லுகிறது: என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதும் தான் எனது உணவு என்று இயேசு இறை தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்ற இதோ இந்த மண்ணுலகிற்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறைவசனத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது: இத்துன்பக்களம் தந்தையே என்னை விட்டு அகலட்டும், ஆயினும் என் விருப்பப்படி அல்ல உன் விருப்பப்படியே நிகழட்டும் என்று தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கே இதோ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது இறைவசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக என்று தன் அன்பு சீடர்களுக்கு ஜெபத்தின் வழியாக சொல்லிக் கொடுக்கிறார்.
இதுதான் அன்னை மரியாளுக்கும் இயேசுவுக்கும் இருக்கின்ற ஒரு நெருக்கமான உறவினுடைய பாலத்தை காணுகின்றோம். எனவே அன்னை மரியா ஆகட்டும் என துணிந்து தன்னுடைய வார்த்தைகளை ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணித்ததன் வழியாக புதிய வானகத்தையும் புதிய வையகத்தையும் நமக்கு கொடுத்த இறைமகனை அன்னை மரியாள் பெற்று கொடுத்தாள். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகட்டும் இதோ உமது அடிமை என்ற ஒற்றை சொல், இந்த ஒற்றை சொல்லினுடைய பின்னணிகளை நாம் பார்க்கின்ற பொழுது இத்தனை ஆழமான இறை சிந்தனைகள் இதற்குள் அடங்கி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது இன்னும் அதிகமான இறை சிந்தனைகள், இறைவனோடு இணைந்து செல்லக்கூடிய வழிவகைகள் நம் அன்னை மரியாளுடன் பொக்கிஷமாக காணப்படுகிறது. அந்த பொக்கிஷத்தை இனி வருகின்ற காலங்களில் அன்னை மரியாளோடு இணைந்து பயணிப்போம். அந்த தாயைப் போல நாமும் வாழ முயற்சிப்போம். அப்பொழுது இந்த மண்ணகத்தில் அந்த தாயினுடைய பிள்ளைகளாக இயேசுவைப் போல நாமும் நம் மீட்பிற்காக, பிறரின் மீட்பிற்காக உழைப்போம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த நாளிலே அன்னை மரியாளோடு பயணிப்போம். இறையாசீர் என்றும் உங்களோடு.
வாழ்க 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 மரியா.